சுரா கைட் 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and surabooks.com.
தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
2024 லோக்சபா தேர்தலுக்கான கடைசி கட்ட ஓட்டுப்பதிவு நாளை நடக்கிறது. பஞ்சாபின் ஹோஷியார்பூர் லோக்சபா தொகுதியில் பிரதமர் மோடி தனது பிரச்சாரத்தை நிறைவு செய்தார். மார்ச் 16ஆம் தேதி கன்னியாகுமரியிலிருந்து பிரச்சாரத்தை துவக்கிய பிரதமர் மோடி 75 நாட்கள் தொடர்ந்து மாரத்தான் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். கடந்த 75 நாட்களில் நாடு முழுவதும் 200 பொதுக்கூட்டங்கள், சாலை பேரணிகளில் பங்கேற்றார். நாளிதழ்கள், வார மாத இதழ்கள், டிவி சேனல்களில் 80க்கும் அதிகமான பேட்டிகளை அளித்துள்ளார். உத்தரப்பிரதேசம், பீகார், மேற்கு வங்கம், மகாராஷ்டிரா, ஒடிசா மாநிலங்களில் அதிக எண்ணிக்கையிலான கூட்டங்களில் பிரதமர் பங்கேற்றுள்ளார். காங்கிரஸ் தலைமையிலான இண்டி கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் மத அடிப்படையிலான இடஒதுக்கீடு அமலுக்கு வரும் என்ற பிரதமரின் விமர்சனம் இந்த தேர்தலில் பேசுபொருளானது. குடியுரிமை திருத்தச் சட்டம், அயோத்தி ராமர் கோயில், ஜம்மு காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்து ரத்து உள்ளிட்டவை பாஜ அரசின் சாதனைகளாக முன்வைக்கப்பட்டது. ஒவ்வொரு லோக்சபா தேர்தல் பிரச்சார நிறைவின் போதும் பயணம் மேற்கொள்வது மோடியின் வழக்கம். 2014 லோக்சபா தேர்தல் பிரச்சாரத்தை நிறைவு செய்ததும் மகாராஷ்டிராவின் சதாரா மாவட்டத்தில் உள்ள பிரதாப்காட் மலைக்கோட்டைக்கு சென்றார். அந்த கோட்டையில் சில தினங்கள் பிரதமர் தங்கியிருந்தார். 2019 தேர்தல் பிரச்சாரம் முடிந்ததும் உத்தராகண்ட் மாநிலம் கேதார்நாத்தில் உள்ள குகையில் தியானத்தில் ஈடுபட்டார். இந்த முறை தமிழகத்தின் கன்னியாகுமரி வந்த பிரதமர் மோடி கடலுக்கு மத்தியில் அமைந்துள்ள விவேகானந்தா பாறையில் தியானத்தில் ஈடுபட்டுள்ளார். நேற்று மாலை துவங்கிய பிரதமரின் தியானம் நாளை மாலையுடன் நிறைவடைகிறது.